உங்கள் மீனவனும்
நன்றி மசாலாவும் ஒன்றா இணைஞ்சிருச்சு.
ஒன்னா இணைஞ்சிருச்சு. உங்கள் மீனவன் கடையிலையும் இப்ப நன்றி மசாலா கிடைக்கும்.
இறால் மீனை நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. எந்த கடையிலையும் பார்க்காத ஒரு விஷயம் நான் இங்கே பார்த்தேன். இறால் மீன் பிரியாணி. கடல் மீனில் மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் கலப்படம் இல்லாமல் இருக்கு. கண்டிப்பாக கடல் மீன் வாங்கி எல்லாரும் சாப்பிடுங்க.
நன்றி மசாலா சூப்பர் தான்.
ஓகே, நன்றிண்ணா நன்றிண்ணா. Hi guys, welcome to welcome I'm Sampath and
Sivakannan. நம்ம இப்போ எங்க இருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வேலூர்ல உங்கள் மீனவன் கடை மூணாவது கடையில இருக்கோம். இன்னைக்கு ஒரு விஷயம் பண்ண போறோம் இந்த கடையில. என்ன அப்படின்னா,
உங்கள் மீனவன் எந்த கடையிலும் இல்லாம புதுசா இந்த கடையில ஒண்ணு பண்ண போறோம். என்ன பண்ண போறோம்னா, எப்பவுமே உங்கள் மீனவன்ல மீன் மட்டும் தான் கிடைக்கும். இந்த கடையில வந்துகிட்டு நம்ம வேல்டு புட்டி மீன் நன்றி மசாலா அதுவும் கிடைக்கும். நீங்க கண்டிப்பா வந்துகிட்டு நிறைய மசாலா, ஊறுகாய், ஆயில் ஐட்டங்கள் எல்லாமே இங்க கிடைக்கும்.
கண்டிப்பா ஒவ்வொரு உங்கள் மீனவன் கடையிலையும் இதே மாதிரி பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளோட நன்றி மசாலா ரேக் இருக்கும். இதுல நம்மளோட மசாலா இருக்கும். உங்கள் மீனவனும் நன்றி மசாலாவும் ஒன்னா சேர்ந்து இனிமேல் பயணிக்க போறோம். தொடர்ந்து நீங்க எல்லா கடைக்கும் போயிட்டு நம்ம நன்றி மசாலா கேட்டு வாங்க. தரமான மீனோட தரமான மசாலாவும் சேரப்போகுது.
கண்டிப்பா அதுல வந்து முதல் தொடக்கமா வந்து நம்ம பிரதாப் நண்பர் தான் இங்க வேலூர்ல முத முத பண்ண போறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்த்துக்கள்.
ஆமா, கண்டிப்பா நன்றி மசாலா சார்பில் வாழ்த்துக்கள்.
ஆமாம், எங்க சார் நன்றி மசாலா சார் வாழ்த்து கட்டிங்க நீங்கள்.
ரேக்கை ஓப்பன் பண்ணிடுவோம், கிளிங்க கிழிச்சிருவோம்.
ஹாப்பி பர்த்டே சொல்ல மாட்டோம். நான் மசாலா அடிக்கிடலாமாண்ணே?
சூப்பரா அடிக்கிறோம்ண்ணே.
இங்க இருக்க பாருங்க இறால் மீன். இந்த இறால் மீனை எல்லாத்தையும் எடுத்து தான் இன்னைக்கு இறால் பிரியாணி பண்ண போறோம். எல்லாமே வந்து பெரிய பெரிய இறால். இந்த சைஸை பாருங்களேன், எந்த சைஸில் இருக்கு. இந்த சைஸ் இறாலை உரிச்சோம் அப்படின்னா இந்த சைஸ் தான் வரும், பார்த்துக்குங்க. இறால் மீன் க்ளீன் பண்ணுவது எப்படி உங்கள் மீனவன் சொல்லி காமிப்பார். இருந்தாங்க.
இப்போ வந்து மண்டையை வந்து நல்லா இப்படி பிச்சு எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த ஓட்டை இப்படி சுற்றி திருக்கணும். இப்படி திருக்கிட்டாலே பூட்டு பூட்டாக வரும்.
ஓ
இப்படி ஒவ்வொரு பூட்டா இப்படி கலட்டிட்டோம்னா அவ்வளோதான், இறால் வந்து அப்படி தனியாக வந்துடும்.
ம்
இதை ஒரு சின்ன கத்தியை வச்சு அப்படியே சென்டர் பக்கம் அப்படி ஒரு கீரலை போடணும்.
ஆ
கீரலை போட்டுட்டு அப்படியே கிளப்பி எடுத்துட வேண்டியது, அவ்வளோதான்.
எடுத்துடலாம், அவ்வளோதான்.
அந்த இறால் களி வந்துடும். அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு அப்படியே போட்டுற வேண்டியதான்.
நன்றி மசாலா பேஸ்ட் என்னண்ணா?
அதாவது ஹோட்டல் பேக்கு.
இதில் வந்து எல்லாமே இருக்கும். என்னண்ணா சொல்லிடுங்க.
ஆமாண்ணா, இது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மசாலாவை போட்டு சிக்கன், மட்டன், மீன், வெஜிடபிள் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா அரிசி, அதுக்கடுத்து டேரெக்டாக தம்மு தான், ஈஸியாக முடிச்சிடலாம்.
அவ்வளோதான்.
அடுப்பை பற்ற வச்சாச்சு, பேஸ்ட்டை போட்டாச்சு. இது அப்படியே லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும். கொதிக்க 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 நம்ம இறாலை இறக்கி விட்டுற வேண்டியதான். இறால் மீனை நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அப்படியே நம்ம இறக்க வேண்டியதுதான். இருபத்தஞ்சி கிலோ இறால் க்ளீன் பண்ணோம். ஒரு பதிமூணு கிலோ இறால் தண்ணி ஊற்றியாச்சு. நீ அப்படியே தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம அரிசியை போட்டுடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, இறாலும் சுருண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம அரிசியை இறக்கி விட்ருவோம். இருபது நிமிஷத்தில் சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிரும். தம் போட்டாச்சு.
வணக்கம், உங்கள் மீனவன். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் நன்றி மசாலா இருக்கு. உங்களுக்கு தோணலாம் என்னடா நம்ம நன்றி மசாலா ஷோரூம்ல இருக்குமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதுதான் கிடையாது. இப்போ நம்ம இருக்கிற உங்கள் மீனவன் கடையில இருக்கோம். உங்கள் மீனவன் கடையிலையும் இப்போ நன்றி மசாலா கிடைக்கும். நம்மள்ட்ட எப்படி நீங்க மீன் வாங்கி சாப்பிடுறீங்களோ அந்த மாதிரி நீங்க மசாலாவும் எல்லா வகை மசாலா வாங்கலாம். அதே மாதிரி மீன் சம்பந்தப்பட்ட ஊறுகாவும் இங்க நிறைய கிடைக்கும். நீங்க எல்லாமே வாங்கி சாப்பிடலாம். நன்றி, வணக்கம்.
ஏத்துங்க. இறால் மீன் பிரியாணி.
அண்ணா எப்படிண்ணா இருக்குது பிரியாணி?
சூப்பராக இருக்குண்ணே. நன்றி மசாலாவில் செய்யப்பட்டது.
ஆ
உங்கள் மீனவன் இறாலை உள்ளே போட்டு அப்படியே கிண்டி சாப்பிட்டு பார்த்தோம்னா அருமையாக இருக்குண்ணே.
டேங்கப்பா சூப்பராக இருக்குன்னு உங்களை மீன் சொல்லிட்டாரு. என் நண்பரை கழட்டி விட்டு இப்படி சாப்பிடக்கூடாதுண்ணே, இது அநியாயண்ணே.
பசிங்க பசிங்க பசிங்க.
ஆ பசியாண்ணே? ஓகேண்ணா சாப்பிடுண்ணே.
வாங்கண்ணா, உட்காருங்கண்ணா. இந்தாங்கண்ணா.
எப்படி இருக்குண்ணா? இறாலில் செஞ்ச பிரியாணி, அது திண்டுக்கல் பிரியாணி. திண்டுக்கல் பிரியாணி சிக்கனில் செய்ய மட்டன் பண்ணுவாங்க. நாம இறாலில் செஞ்சுக்க எப்படி இருக்குண்ணே?
சூப்பராக இருக்குது. அதுவும் உங்கள் ரெண்டு பேர் பார்க்கத்தே நான் கொடுத்து வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். நான் நல்லா இருக்கு, சூப்பராக, செம்மையாக இருக்குது.
ஓகேண்ணா, டேஸ்ட் நல்லா இருக்குதுல்ல?
எப்பவுமே சூப்பர் தான்.
ஆ ஓகே, நன்றிண்ணா நன்றிண்ணா.
நன்றி மசாலாவே சூப்பர் தான்.
எல்லா மீன் கடையிலையும் உங்கள் மீனவன் கடை ஓப்பனிங் நான் போயிருக்கேன். எந்த கடையிலையும் பார்க்காத ஒரு விஷயம் நான் இங்கே பார்த்தேன். என்னென்ன எப்படி இருக்கு, வித்தியாசமா இருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு நிறைய வீடியோவில் ஒவ்வொரு மீனையும் எடுத்துட்டு அந்த மீனோட மருத்துவ குணம் என்னங்க, இதை சாப்பிட்டா உடம்புக்கு என்னதான் நல்லது இருக்குன்னு கேட்பேன். அதுக்கு ஒரு போர்டே வச்சுட்டாப்ல. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சிறந்த மீன்களின் மருத்துவ குணங்கள் குணங்கள்னு போட்டிருக்காரு. ஒவ்வொரு மீனும் நம்மளுக்கு சாப்பிட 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 அதில் நிறைய வகையான மருத்துவ குணங்கள் இருக்கு. நம்ம நான்வெஜ் சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சோம்னா எல்லா பொருளும் எல்லாத்துலையும் கலப்படம் வந்துருச்சு. கடல் மீனில் மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் கலப்படம் இல்லாமல் இருக்கு. கண்டிப்பாக கடல் மீன் வாங்கி எல்லாரும் சாப்பிடுங்க.
உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ணனோட சேர்ந்து இந்த விஷயம் பண்றதுலாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி
நன்றி நன்றி நன்றியுடன் நன்றி மசாலா.
நன்றி நன்றி மசாலா.
நன்றி மசாலா.
சம்பளம் கணக்காப்பில் அடிக்கிறாரு பாருங்க.